தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நேரத்தில் ஊடகங்களும் சில அமைப்புகளும் போட்டி போட்டுக்கிட்டு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகளை இப்போ வெளியிட்டு வராங்க. தேர்தல் தொடர்பான கூட்டணிகள் இன்னும் முழுமை அடையலை. இந்த சூழல்ல ஊடகங்களும் அமைப்புகளும் இதழ்களும் நடத்தக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள் சரியானவையா அப்படிங்கிற சந்தேகம் பல பேருக்கும் எழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கருத்து கணிப்புகள்ல வெளிப்படைத்தன்மை இருக்கா? இந்த கருத்து கணிப்புகள் எந்த அளவுக்கு மாதிரி கணக்கெடுப்புல ஆர்வம் காட்டினாங்க? அதனுடைய முடிவுகள் எந்த அளவுக்கு சரியாக இருக்க வாய்ப்பு இருக்கு? ஏன் இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள்லாம் தேர்தல் நேரத்தில் வெளியிடப்படுது? இந்த கருத்து கணிப்புகளால யாருக்கு லாபம்? இந்த முடிவுகளின் மீது மக்கள் ஏன் ஆர்வம் காட்டுறாங்க? இது போன்ற விஷயங்களை தான் நாம் இப்போ பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா அவசியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோவை பார்த்த பிறகு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுறதோட லைக் போடுங்க. நாம இப்ப தொடங்கின விஷயத்துக்கு வரலாம். தேர்தல் கணிப்புகள்ல ரெண்டு வகை உண்டு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, இதை OpinionPoll அப்படின்னு சொல்றாங்க. தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியும் தேர்தல் அறிவித்த பிறகும் பிரச்சாரம் தீவிரமடைஞ்ச நிலையிலையும் கூட வெளியிடுறது உண்டு. அதே போல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளும் வழக்கமான ஒண்ணு. இதை ExitPoll அப்படின்னு சொல்றாங்க. இந்த தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிடுறதுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகளையும் தேர்தல் ஆணையம் விதிச்சிருக்கு. அதன்படி தேர்தல் பிரச்சாரம் நிறுத்தப்பட்டு வாக்குப்பதிவு முடிவடைவதற்காக நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துக்கு இடைப்பட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள கருத்து கணிப்புகளை காட்சி ஊடகங்களோ அச்சு ஊடகங்களோ வெளியிடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் முதன் முதல்ல இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலுல அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் போது பென்சில்வேனியாவில் நடத்தப்பட்டது. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சரியாக இருந்ததால அமெரிக்க மக்கள் அது போன்ற கருத்து கணிப்புகளை பார்க்கறதுல ஆர்வம் காட்ட தொடங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷத்துல லிட்ரரி டைஜஸ்ட் இதழ் வந்து ஒரு மிகப்பெரிய கருத்து கணிப்பை அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் போது நடத்துனது. லட்சக்கணக்கான அஞ்சல் அட்டைகளை வாக்காளர்களுக்கு அனுப்புனது. அதுல பதிலோட திரும்பி வந்த அட்டைகளை ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டு அதன்படி கருத்து கணிப்பு வெளியிட்டது. இந்த கருத்து கணிப்பும் துல்லியமா இருந்தது. இதனால இதே நடைமுறையை பல தேர்தல்கள்ல அந்த இதழ் தொடர்ந்து நடத்தி வந்துட்டு இருந்தது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல இப்படி நடத்தப்பட்ட தேர்தல் கணிப்பு தவறா முடிஞ்சது. இதனால அந்த இதழுடைய விற்பனை சரிய தொடங்குது. இதனால தேர்தல் கணிப்புகளுக்கு அறிவியல் அடிப்படையிலான நடைமுறையை சில பேர் கடைபிடிக்க தொடங்கினாங்க. இருந்தாலும் பெரும்பாலான முடிவுகள் துல்லியமாக இல்லை. ஆனாலும் இந்த யுக்தி இதழ்களுடைய விளம்பர நோக்கத்துக்காகவும் ஆதாய நோக்கத்துக்காகவும் தான் தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வந்தது வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல முதன் முதல்ல இந்தியாவில் டெல்லியில இருக்கிற டெவலப்பிங் ஸ்டடிஸ் மையத்தில் ஒரு கல்வி பயிற்சியாக இந்த கருத்து கணிப்பு தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நாட்டில் ஊடக ஆய்வுகள் வெளியாக தொடங்கினது. அப்போ மீடியாவை சேர்ந்த பிரணாய் ராய் என்ன பண்ணாரு, வாக்காளர்களுடைய மனநிலையை அறியக்கூடிய கருத்து கணிப்புகளை நடத்தினார். இது ரொம்பவும் பிரபலம் அடைஞ்சது. தொடக்கத்துல இந்தியா டுடே, அவுட்லுக், ஃப்ரண்ட்லைன் இந்த போன்ற இதழ்கள்லாம் கருத்து கணிப்புகளை வெளியிட்டன. மெல்ல பெரும்பாலான முன்னணி பத்திரிகைகளும் தேர்தல் நேர கருத்து கணிப்புகளில் ஆர்வம் காட்ட தொடங்கினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல தொலைக்காட்சிகளுடைய ஆதிக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தூர்தர்ஷன் அகில இந்திய கருத்து கணிப்பை ஒண்ணு தொடங்குனது. இதனால அந்த கருத்து கணிப்புகள் இன்னும் பிரபலம் அடைஞ்சது. ஒரு பிரபல ஊடகம் தேர்தல் கணிப்பை வெளியிட்டா அது சரியாத்தான் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை அப்ப மக்கள் மனசுல இருந்து வந்தது. ஆனா காலப்போக்கில் அந்த மனநிலைய பெருகி வரக்கூடிய ஊடகங்கள் தங்களுக்கு இருக்கிற போட்டியில தங்களுடைய சார்பு நிலை கணிப்புகளால தொடர்ந்து அதை சிதைச்சு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இதழ்களும் ஊடகங்களும் ஒண்ணு ஒண்ணு போட்டி போட்டுக்கிட்டு முதல்ல யார் கருத்து கணிப்பை வெளியிடுறதுன்னு தான் போட்டியா இருக்குதே தவிர அந்த ஆய்வுகள்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறதுல போட்டி இல்லை. இந்த போட்டி உண்மையான நேர்மையான அறிவியல் ரீதியான கள ஆய்வுகள்ல இல்லை அப்படிங்கிறது தேர்தல் கணிப்புகள் தேர்தல் முடிவுகளுக்கு எதிராக அமையும் போது பேசப்படுது. அப்போ இதை பல பேரும் பத்திரிகைகள் ஊடகங்களுடைய நிலையை சுட்டி காட்டுறதையும் பார்க்க முடியுது. சரி, துல்லியமான முடிவுகளை தரக்கூடிய இந்த கருத்து கணிப்புகளை வெளியிடுறதுல ஆர்வம் காட்டாம போட்டி போட்டுக்கிட்டு கருத்து கணிப்புகளை ஏன் வெளியிடுறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். இன்னைக்கு ஊடகங்களும் இதழ்களும் அரசியல் கட்சிகளுடைய விளம்பர வருவாயை பெருசா நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதனால ஒரு கட்சிக்கு சாதகமான தகவலை கருத்து கணிப்பு மூலம் மக்கள்கிட்ட கொண்டு செல்லும் போது அதனால நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதால இந்த பாணியை தொடர்ந்து அவங்க கையாளுறாங்க. இதை பரவலாக அரசியல் பார்வையாளர்களும் தொடர்ந்து சுட்டி காட்டிட்டு வராங்க. ஒரு இதழும் ஒரு தனியார் அமைப்பும் இணைந்தோ இல்லாட்டி ஒரு ஊடகமும் தனியார் அமைப்பும் இணைஞ்சோ நடத்தக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள் பெயர் அளவுல மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் கடந்த இருபது ஆண்டுகளாகவே வைக்கப்பட்டு வருது. ஒரு சில கருத்து கணிப்புகள் தவிர பெரும்பாலான கருத்து கணிப்பு முறைகளினுடைய அடிப்படை விவரங்கள் வெளியிடப்படுறதே இல்லை. ஊடகங்களும் தனியார் அமைப்புகளும் தங்களோட பேரை பிரபலப்படுத்திக்கிறதுக்காகவும் விளம்பர வருவாயை அதிகரிக்க செய்யறதுல தான் அதிக முக்கியத்துவம் அளிக்கிறாங்க. அப்படிங்கிறதால கிரவுண்ட் லெவல்ல மிக ஆழமாக கருத்து கணிப்புகள் சேகரிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கருத்து கணிப்புகளை முறையா நடத்துறது மிகப்பெரிய சவாலான விஷயம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற பழமொழி இந்த கருத்து கேட்பு பணிக்கு பொருத்தமற்றது அப்படிங்கிறதும் வெளிப்படையான விஷயம். சாதி, மதம், மொழி, வயசு, உள்ளூர் முக்கியத்துவம் இதையெல்லாம் கருத்து கணிப்புகளில் அறிவியல் ரீதியாக இடம்பெற செஞ்சா கூட அவை எல்லாம் நாட்டில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களுடைய பிரதிநிதித்துவ அடிப்படையில கேட்டு பெறதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் உண்டு. காரணம், நாட்டில் இருக்கிற மக்கள்ல எழுபது சதவீதம் பேர் கிராம பகுதிகளில் தான் வசிக்கிறாங்க, முப்பது சதவீதம் பேர் நகர்ப்புறத்தில் வாழறாங்க. நகர்ப்புறங்கள்ல கருத்து கேட்பு நடத்துற மாதிரி கிராமப்புறங்கள்ல எளிதா கருத்து கேட்புகளை நடத்த முடியாது. அதிக தூர பயணம், அதிக பொருள் செலவு, கால விரயம் இதெல்லாம் ஏற்படும். போதாக்குறைக்கு இந்த கள ஆய்வுகளில் ஈடுபடுத்தப்படக்கூடியவர்கள் பெரும்பாலும் தற்காலிக பணியாகத்தான் அமர்த்தப்படுறாங்க. போதுமான களப்பயிற்சி அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. அவர்களால நகர்ப்புறங்களில் மட்டும்தான் மிக எளிதாக யாரையும் அணுகி தகவல்களை பெறக்கூடிய சூழலும் இருக்கு. அறிவியல் ரீதியா ஒரு தொகுதியை எடுத்துக்கிட்டா பரவலாக அனைத்து சாதி, மதம், சமூக அடிப்படையிலையும் அனைத்து பொருளாதார ஏற்றத்தாழ்வு அடிப்படையிலையும் அனைத்து பகுதிகளுடைய பிரதிநிதித்துவம் இடம்பெறக்கூடிய கருத்து கேட்புகள் தான் நடத்தப்படணும். அதுதான் ஓரளவுக்கு துல்லியமாக கூட இருக்கும். அதன்படி நூறு சதவீத வாக்காளர்கள்ல குறைந்தபட்சம் பத்து சதவீத வாக்காளருடைய மனநிலையை கண்டறிகிறது இன்றைய தேர்தல் கணிப்புகளுக்கு அவசியமாக இருக்கு. அதாவது ஐந்து லட்சம் வாக்காளர்கள் உள்ள ஒரு தொகுதியில குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் பேர்கிட்ட கருத்து கேட்பு நடத்தப்பட்டாதான் அந்த முடிவுகள் துல்லியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஆய்வுகளில் கிடைத்த உண்மை. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பாக இருந்தாலும் பிந்தைய கருத்து கணிப்பாக இருந்தாலும் இந்திய தேர்தல் ஆணையத்துடைய வாக்காளர் பட்டியலில் இருந்து எடுக்கப்பட்ட சீரற்ற மாதிரியை அடிப்படையாக கொண்ட ஆய்வுகள் மட்டும்தான் ஒரு துல்லியமான கணிப்பை அளிக்க முடியும் அப்படிங்கிறதும் அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில முறையான கருத்து கணிப்பை ஒரு நிறுவனமோ ஒரு ஊடகமோ நடத்தணும்னா பெரிய அளவுல மனித ஆற்றல் தேவைப்படுது. அதை விட செலவை பல மடங்கு சந்திக்க வேண்டி இருக்கு. அதனாலதான் அத்தகைய துல்லியமான கருத்து கணிப்பு அல்லாட்டி கருத்து கேட்பு பணிகள்ல அவங்க எல்லாம் ஈடுபடுறது இல்லை. தொலைக்காட்சிகள், சோசியல் மீடியா பிரபலமாகிறதுக்கு முன்னாடி பத்திரிகைகள்ல வரக்கூடிய தொகுதி வாரியாக யார் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிற கட்டுரைகள் பிரபலமானது. அந்த செய்தியை பத்திரிகையாளர்கள் நடுநிலையோடு எழுதி தந்தா கூட அந்த நிறுவன முதலாளியும் அதனுடைய ஆசிரியரும் எந்த கட்சிக்கு சாதகமான மனநிலையில இருக்காங்களோ அந்த மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய கட்டுரையாகத்தான் அது மாற்றப்பட்டு பிரசுரிக்கப்படுறது வாடிக்கையான விஷயமாக இன்றைக்கு இருந்து வருது. அதே நடைமுறை தான் இன்னைக்கு பிரபல ஊடகங்களும் பின்பற்றுகின்றன அப்படிங்கிறது பலருடைய குற்றச்சாட்டாகவும் இருக்கு. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் லாப நோக்கமுடையவையாகத்தான் இருக்கு. கருத்து கணிப்பு அப்படிங்கிற பேர்ல ஒரு கருத்தை மக்கள்கிட்ட திணிக்கிறதன் மூலம் ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியினுடைய நேரடியான அல்லாட்டி மறைமுகமான விளம்பரங்களையோ சாதகமான பலனையோ அந்த ஊடகமோ இல்லாட்டி இதழோ பெரும் யுக்தியாகத்தான் இந்த கருத்து கணிப்பு பயன்படுத்தப்படுவதாக விமர்சனம் அவ்வப்போது எழுறதும் உண்டு. அரசியல் கட்சிகளும் தங்களுடைய மாய தோற்றத்தை கருத்து கணிப்புகள் மூலம் ஒரு சில ஊடகங்களை பயன்படுத்தி திணித்து அதை மக்கள் மத்தியில பரப்புறதுக்கு அந்த ஊடகங்களை ஆயுதமா பயன்படுத்துறதும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுட்டு வருது. பெயரளவுல ஓரிரு இடங்கள்ல கருத்து கேட்பு படிவங்கள் விநியோகம் செய்யப்பட்டு அது ஆதாரங்களாக படமாக்கப்படுவதும், ஒரு குறிப்பிட்ட சிலர் இணைஞ்சு நாட்டில் நிலவக்கூடிய ஒரு சில பொதுவான விஷயங்களையும் தேர்தல் களத்துல நிற்கக்கூடிய வேட்பாளருடைய பிரபலத்துவத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு யூகத்தினுடைய அடிப்படையில ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசி புள்ளி விவர பட்டியலை தயாரிச்சு வெளியிடுறது ஒரு வாடிக்கையான விஷயமாகவும் மாறிடுச்சு. இதுக்கு மிக குறைந்த மனித ஆற்றலும் செலவும் செய்தா போதும், கருத்து கணிப்பு தயார். இதனாலதான் கடந்த சில தேர்தல்களாக வெளிவரக்கூடிய கருத்து கணிப்பு முடிவுகளில் பெரும்பாலானவை தேர்தல் முடிவுகளுக்கு எதிராகத்தான் அமைஞ்சிட்டு வருது. ஒரு சில நேரத்துல எதிர்பாராத விதமாக காக்கா உட்கார பணம் பழம் விழுந்த கதையா ஒரு சில கருத்து கணிப்புகள் அபூர்வமாக தேர்தல் முடிவுகளோடு ஒத்து போகிறது உண்டு. அப்ப அந்த ஊடகத்துக்கு ஒரு லாட்டரி சீட்டு விழுந்த மாதிரி அந்த தேர்தலுக்கு பிறகு திரும்ப திரும்ப அந்த கருத்து கணிப்பை ஒளிபரப்பு செஞ்சு மக்கள்கிட்ட தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்றதும் வாடிக்கையான ஒண்ணு. இப்படி கேலிக்கூத்தாக பார்க்கப்படக்கூடிய இந்த தேர்தல் நேர கருத்து கணிப்புகள்ல ஏற்பட்டு வரக்கூடிய தவறுகள்ல இருந்து இன்னமும் ஊடகங்களும் இதழ்களும் பாடம் கத்துக்கவே இல்லை. அதே போல பத்தோடு ஒண்ணு பதினொன்னு, இத்தோட இது ஒண்ணு அப்படிங்கிற கதையா இந்த கருத்து கணிப்புகளை மக்கள் கடந்து செல்லக்கூடிய மனநிலைக்கு வந்திருக்கிறதையும் இன்னமும் ஊடகங்களும் இதழ்களும் உணரல. தேர்தல் கணிப்புகள் எப்படி நடத்தப்பட்டன, எத்தனை பேர்கிட்ட நடத்தப்பட்டன, எந்தெந்த பகுதிகளில் நடத்தப்பட்டன, தேர்தல் கருத்து கேட்புல இடம்பெற்ற புள்ளி விவரங்கள், இதெல்லாம் ஆதாரங்களோட தெளிவாக வெளியிடக்கூடிய ஊடகத்தினுடைய இல்லாட்டி இதழுடைய கருத்து கணிப்புகளை மட்டும்தான் மக்கள் நம்பும் மனநிலைக்கு இப்ப வர தொடங்கி இருக்காங்க. இதனால எதிர்காலத்துல ஊடகங்கள்ட்டையும் இதழ்கள்ட்டையும் ஒரு மாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு ஏற்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையமும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள்ல சில அடிப்படை அம்சங்களை பின்பற்றுவதற்கான வழிகாட்டுதலை ஏற்படுத்த வேண்டியதும் அவசியமா இருக்கு. ஒரு சில கல்வி நிறுவனங்கள் முறையா மாணவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்க மூலியமாக கருத்து கேட்புகளை நடத்துற மாதிரி தனியார் நிறுவனங்களோ இல்லாட்டி ஊடகங்களோ இதழ்களோ நடத்தக்கூடிய இந்த தேர்தல் நேர கருத்து கணிப்புகளுக்கு களப்பணியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு உரிய பயிற்சிகள் அளிக்கப்பட்டிருக்கிறதா, அவர்கள் பின்பற்றிய நடைமுறைகள் என்ன அப்படிங்கிற விளக்கங்களையும், வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவங்ககிட்ட நடத்தப்பட்ட விவரங்கள், வயது, பாலினம், மதம், சாதி, பொருளாதார பின்னணி, இதனுடைய அடிப்படையில பல்வேறு நிலையிலையும் இந்த ஆய்வு நடத்தப்பட்டதா அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை அளிக்கணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறையை கட்டாயமாக்கினால் ஒருவேளை இந்த தேர்தல் கணிப்புகளுக்கு கடிவாளம் போடக்கூடிய விஷயமாக அமையும். இல்லாட்டினா தேர்தல் கணிப்புகளை முற்றிலுமாக தேர்தல் ஆணையம் தடை செய்ய வேண்டிய சூழல் கூட எதிர்காலத்தில் வரலாம். இதன் மூலம் கருத்து கணிப்பு பெயர்ல ஒரு சில ஊடகங்களும் இதழ்களும் செய்யக்கூடிய தவறுகளை எதிர்காலத்துல தடுக்க முடியும். இந்த வீடியோவை பார்க்கும் உங்களை தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின் போது நாடி இருக்காங்களா அப்படிங்கிற விவரத்தை ஆமா நாடி இருந்தாங்க, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு உதவுங்க. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.